ஜக்காத் சம்பந்தமாக ஒரு சகோதரன் இன்று காலையில் ஒரு கேள்வி கேட்டார். அதாவது லேண்டுக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கிறது? சகோதரர்களே, மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அதுக்கு பதில் இங்கே சொல்லுவோம். நாங்கள் லேண்டை பொறுத்த வரைக்கும் யாராவது நிலங்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ப்ராப்பர்ட்டிஸுக்கு வந்து எப்படி நாங்கள் ஜக்காத்து கொடுக்கிறது? சகோதரர்களே, இந்த பூமிகளுக்கு ஜக்காத், நிலங்களுக்கு ஜக்காத் உலமாக்கள் அதுக்கு மூன்று நிபந்தனைகளை சொல்லியிருக்கிறாங்க. முதலாவது, அந்த லேண்ட் வந்து பிஸ்னஸ் பர்பஸில் இருக்கக்கூடிய ஒரு லேண்டாக இருக்கணும். அப்போ நாங்கள் லேண்ட் வாங்கி வச்சிருக்கிறோம், இது பிஸ்னஸ் பர்பஸ் இல்லை, சும்மா வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? என் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் அல்லது எனக்கு எதிர்காலத்தில் அல்லது ஏதாவது தேவைகள் வந்தால் அதை நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி பிஸ்னஸ் யோசனையில் இல்லாமல் லேண்ட் ஒருவரிடத்துல இருந்தால் அது எத்தனை ஏக்கர் காணியாக இருந்தாலும் சரி, அதில் ஜக்காத் கிடையாது. அதில் ஜக்காத் கிடையாது. நபி அவங்க சொன்னாங்க, லைஸ அலா அப்தி லைஸ அலல் முஸ்லிம் ஃபி ஃபரசிஹி வலா ஃபி அப்திஹி சதகா. ஒரு மூமின் தன்னுடைய அடிமை, அதே போன்று தன்னுடைய வாகனம், அந்த காலத்தில் குதிரையை நபி சொன்னாங்க, எனவே இவற்றில் ஜக்காத்து கிடையாது என்று சொன்னார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸ் எங்களுக்கு அடிப்படையாக இருக்கின்றது. எதுவெல்லாம் மனிதனுடைய சொந்த தேவைகளுக்கான சொத்தா இருக்கின்றதோ, மனிதன் தன்னுடைய தேவைகளுக்காக வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களில் ஜக்காத்து கிடையாது. அப்ப எனவே லேண்ட் இருக்கின்றது, அந்த லேண்ட் வந்து நான் வாங்கினேன், என் ஐடியா விற்கிறது தான், பிசினஸ் தான் என்னுடைய நோக்கம். இப்ப சமயத்தில் நான் லேண்ட் ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன், வெறும் லேண்டாக இருக்கிறது, ஒரு ஊடொண்டு விற்க வந்திருக்கு, மாஷா அல்லாஹ் நல்ல ஊடு. இப்ப இந்த லேண்டை விற்க போறேன் நான். இது வந்து விற்பனை தான், ஆனா இது பிசினஸ் அல்ல. இது என்ன, நான் இதை வித்து திரும்ப லாபம் அடைஞ்சு இன்னொரு லேண்ட் வாங்கி அதை வித்து, இது அல்ல. இப்ப நான் அந்த ஊட்டை வாங்குறதுக்காக இந்த காணியை என்ன செய்ய போறேன், நான் விற்க போறேன் நான். அப்ப எனவே இதுல ஜக்காத் இருக்கணும், இதுலயும் ஜக்காத்து கிடையாது. இப்ப இந்த லேண்டை நான் விற்க போறேன் எதுக்காக வேண்டி? இன்னொரு லேண்ட் வாங்கி பிசினஸ் பண்றதுக்கு அல்ல. நான் இந்த லேண்டை வித்து எனக்கு வேற வீடு ஒன்று வாங்க போகிறேன். அப்ப எனவே இதுவும் பிசினஸ் பர்பஸ்ல இருக்கக்கூடிய லேண்ட் அல்ல. அப்ப எனவே முதலாவது பிசினஸ் பர்பஸ்ல இருக்கணும். ரெண்டாவது என்ன சொல்றாங்க, ரெண்டாவது நிபந்தனை, அந்த ஜக்காத்துடைய நிசாபுன்னு ஒன்றைக்கு 11 பவுண்ட் அளவு. என்ன சென்ற வாரம் சென்ற முறை நான் கணக்கு சொன்னோம். அதாவது ஒரு பவுன் எங்களோட ஸ்ரீலங்கன் ருபீஸ் 50,000 இருந்தால் 11 பவுன் என்ன 5.5 லட்சம் வரும். அப்ப இந்த வெளிவை அடையணும். இப்போ லேண்ட் ஒன்று வாங்கி வச்சுக்காரு, ஒரு 2 போச்சு, எவ்வளோ ஒன்று கேட்டால் ஒரு 2 லட்சம்.
ஒரு 2 லட்சம். சில இடங்கள்ல 50,000க்கு ஒரு பேச்சு விற்கிறாங்கன்னு சொன்னா 2 பேச்சுக்கு என்னாச்சு, 1 லட்சம் தான் வரப்போகுது. அப்ப இதுல ஜக்காத் இருக்குதா? இல்ல. ஜக்காத்தினுடைய அளவை என்ன செய்யல, அந்த லேண்ட் வந்து அடையல. அப்ப எனவே ஜக்காத்தினுடைய அளவை அடைஞ்ச பொறுமதியா இருக்கணும். அது முதலாவது பிசினஸ் பர்பஸா இருக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும், ஜக்காத்தினுடைய எல்லையை அடைந்த லேண்டாக இருக்கணும். மூன்றாவது ஒரு வருட காலம் என்ன செய்யணும், அதை வாங்கினத்திலிருந்து ஒரு வருட காலம் செல்ல வேண்டும். இந்த மூன்று நிபந்தனைகளும் பூரணமானால்தான் அந்த லேண்டுக்கு நாங்கள் என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். சகோதரர்களே, சட்டம் தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ முந்தநாத்து கூட இஸ்லாம் வெப் ஆன்லைன் வெப்ல நான் ஒரு ஃபத்வா வாசித்தேன். ஒருத்தர் கேள்வி கேட்டு அனுப்பிக்கிறாரு, எங்களோட வாப்பா லேண்ட் ஒன்று வாங்கினாரு 10 வருஷத்துக்கு முன்னால. வாங்கும் போது சொல்றாரு 10 லட்சம் ஆயிட விலை. வாங்கி 10 வருஷத்துக்கு பிறகு வித்தாரு 40 லட்சத்துக்கு. மகன் சொல்றாரு, வாப்பா வாங்கினது விற்கிறது தான் வாங்கினாரு, அது எங்களுக்கு தெரியும். ஆனா 10 வருஷமா வாப்பா எந்த ஜக்காத்தும் அதுக்கு கொடுக்கல. அவரே காரணம் சொல்றாரு, இதுல ஜக்காத் கடமை என்பது எங்களோட வாப்பாக்கு தெரியாது, இதுல ஜக்காத் கடமை என்றது எங்களோட வாப்பாக்கு தெரியாது. சரி, தெரியாட்டி அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் மன்னிப்பான். அதுக்காக வேண்டி ஜக்காத் கொடுக்காம இருக்கிறமா? இல்ல, மவன்மாருக்கு சொல்றாங்க என்ன, நீங்க கணக்கு பார்த்து என்ன செய்யுங்க, இப்ப 40 லட்சத்துக்கு வித்துட்டீங்களா இல்லையா, ஒவ்வொரு வருஷத்துக்கும் நீங்க என்ன செய்யணும், கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கணும். சரி, அப்ப எனவே லேண்ட்ல ஜக்காத்து இருக்குது எப்ப, அது பிசினஸ் பர்பஸ்ல இருந்தா. சகோதரர்களே, சமயத்துல லேண்ட் இருக்கும். இப்ப அந்த லேண்ட்ல வந்து எங்களுக்கு ஐடியா லேண்டை விற்கிற ஐடியா இல்லை, நிலம் நிலமாக இருக்கு, என்ன சரி அதுல ப்ரொஜெக்ட் செய்யற ஐடியா இருக்குது. நான் அதுல ஒரு பில்டிங்கை கட்டி ரெண்ட் கொடுக்க வச்சுக்கிறேன். இல்லாட்டி விவசாய பூமியா இருந்தால் யாருக்காவது விவசாயம் செய்யறதுக்கு நான் என்ன ரெண்ட் பண்ண இருக்கிறேன், அல்லது நானே விவசாயம் செய்ய போகிறேன் என்றால், இப்படி ஏதாவது நாங்க அந்த லேண்ட்ல ப்ரொஜெக்ட் செஞ்சோம்னு சொன்னா இப்பயும் அந்த லேண்டுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. எதுக்கு ஜக்காத்து கடமை? நாங்க செஞ்ச ப்ரொஜெக்ட்ல தான் என்ன செய்யும். இப்ப நாங்க பில்டிங் ஒன்றை கட்டி ரெண்ட் அவுட் பண்ணிருந்தோம்னு சொன்னா அந்த ரெண்ட்ல தான் ஜக்காத்து கடமையாகும். அந்த ரெண்ட்ல ஜக்காத் கடமையாகிறதுக்கும் நிசாப அடைஞ்சிருக்கணும். அந்த ரெண்ட் நிசா ஊட்ட கொடுத்திருக்காரு, இதுக்கு என்ன ரெண்ட் கொடுத்திருக்காரு, வருஷத்துக்கே 50,000 தான். ஒரு கிராமப்புறத்துல இருந்து வைங்களே, மாசம் 1000 ரூபா தான் கூலி. வருஷத்துக்கு என்ன கூலி ஆகும்? 12,000 ரூபா தான் கூலி. 12,000 ரூபாய் ஜக்காத்து இருக்குதா? ஜக்காத்து கிடையாது. அப்ப எனவே ரெண்ட் வந்து ஜக்காத்தினுடைய எல்லையை அடையணும், ஒரு வருட காலம் இருக்கணும். எடுத்ததை மறுத்த நாளே செலவழிச்சான்னு சொன்னா ஜக்காத்து கிடையாது. அப்ப இப்ப லேண்டுக்கு வந்து ஜக்காத் இருக்காண்டால் அப்போதும் அந்த லேண்டுக்கு என்ன கிடையாது, ஜக்காத்து கிடையாது. எதுக்கு ஜக்காத்து வரும்? அந்த லேண்ட்ல நாங்க என்ன ப்ரொஜெக்டை செஞ்சோமோ அந்த ப்ரொஜெக்ட்ல தான் என்ன செய்யும், ஜக்காத்து வரும், நிபந்தனைகளுக்கு உட்பட்டால். அப்ப லேண்ட உலமாக்கள் மூன்று வகையா அப்படி சொல்லிக்கிறாங்க. சில லேண்ட் இருக்குது, அது எங்கட தேவைக்கு வச்சுக்கிறோம் நாங்க. இப்ப ஒருவர்கிட்ட சல்லி இருக்குது, சல்லியா இருந்தால் இது நாளைக்கு என்ன நடக்குமோ தெரியாது, இந்த சல்லிக்குன்னு சொல்லி ஒரு லேண்டை வாங்கி போட்டாருன்னு வைங்க. இப்ப சல்லியை பாதுகாக்கிறதுக்கு என்ன செஞ்சிக்காரு, லேண்டை வாங்கி போட்டாரு. இப்ப இந்த லேண்ட் சும்மா தான் இருக்குது, இதுக்கு ஜக்காத் இருக்கா என்றால் இல்ல. சல்லியா இருந்தால் ஜக்காத்து கடமையாயிரும்.
நினைச்சா? ஆனா அதே நேரத்தில் ஒரு மனிதன் இப்படி நினைக்க கூடாது, இந்த தந்திரம் இருக்குதே இது அல்லாஹ்க்கு தெரியும். இவர் பார்த்தாரு சல்லியா இருந்தா ஜக்காத்து கடமை, எனவே புலமாக்கள் அப்படித்தானே சொல்லிக்காங்க, சல்லியா இருந்தா அதனால என்ன செய்வோம், ப்ராப்பர்ட்டியை வேற ஒரு சைடுக்கு சேஞ்ச் பண்ணுவோம். இது எதுக்காக வேண்டி? இது தந்திரம். தந்திரத்துக்கு அல்லாஹ் கொடுப்பான் இவருக்கு டொக்கு, நினைச்சா? இவருக்கு வேற சைடால கிடைக்கும். நபி அவங்க சொன்னாங்க, ஜக்காத்தை பத்தி சொல்லும் போது சொன்னாங்க, சேந்தத்தை பிரிக்காதீங்க, பிரிஞ்சத்தை சேர்க்காதீங்கன்றாங்க. சேந்தத்தை பிரிக்காதீங்க, பிரிஞ்சத்தை என்ன சேர்க்காதீங்கன்றாங்க. அப்படின்னா என்ன விளக்கம்? இப்போ உதாரணமா ஒருத்தர்கிட்ட வந்து அதாவது 80 ஆடு இருக்குன்னு வைங்க. 80 ஆடுகள் இருந்தால் சரியா, 80 ஆடுக்கு வந்து எத்தனை கொடுக்கணும்? எத்தனை கொடுக்கணும்? ஒரு ஆடு தான் கொடுக்கணும். உங்களுக்கு தெரியும், ஆட்டை பொறுத்த வரைக்கும் வந்து 40க்கு கொண்டு 2 ஆடு கடமையாகிறதுக்கு 120 ஆகணும். 120 ஆனா தான் 2 ஆடு. மூணாவது வந்து 200 ஆகணும். 200 ஆகுனா தான் என்ன 3 ஆடு. அதுக்கு பிறகு தான் ஒவ்வொரு 100க்கும் ஒரு ஆடு மேனி என்ன செய்யணும், கொடுக்கணும். இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, 2 பேர் அவங்க ஆட்டு பிசினஸ் செய்யறாங்கன்னு வைங்களே, ஆட்டு பிசினஸ் செய்யறாங்க, 2 பேருக்குமா சேர்த்து எல்லாம் 120 ஆடு இருக்குதுன்னு வைங்க. 2 பேரும் பார்க்கறாங்க, ஜக்காத் டைம் வருவது, கவர்மெண்ட்ல இருந்து வருவாங்களே ஜக்காத் எடுக்கிறதுக்கு, டக்குன்னு 2 பேரும் ஆட்டை 120 60 60 பிரிச்சு என்ன 120 என்ன செய்யறாங்க, 60 60 பிரிச்சு வேற ஆக்குறாங்க. 120 60 60 பிரிச்சு. அப்ப எனவே சேர்த்ததை பிரிக்கிறாங்க, பிரிக்கிறத சேர்க்கிறாங்க. இவங்களுடைய பர்பஸ் என்னன்னு சொன்னா ஜக்காத்துல இருந்து ஓடணும் என்றதுக்காக. ஜக்காத்துல இருந்து என்ன செய்யணும், ஓடணும் என்றதுக்காக செய்தால் அந்த நேரத்தில் நபி அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரியான தந்திரங்களை நீங்க என்ன செய்யாதீங்க, தந்திரங்களை செய்யாதீங்க. இப்ப உதாரணமாக 200 ஆடு இருந்தால் 200 ஆடு இருக்கக்கூடியவங்களுக்கு எத்தனை ஜக்காத்து கொடுக்கணும்? 3 ஆடு கொடுக்கணும், அப்படித்தானே? இவங்க 2 பேரும் 100 100 பிரிச்சுட்டாங்க. இப்ப 100 100 பிரிச்சா என்ன சட்டம்? 2 பேருக்கும் ஒன்று தான் கொடுக்கணும். 3 ரெண்டாக்குறதுக்கு என்ன செஞ்சாங்க, திட்டம் போட்டாங்க. 3 ரெண்டாக்குறதுக்கு திட்டம் போட்டார்கள். இப்ப 200 ஆடு இருக்குது, வந்து கணக்கு கேட்டாங்கன்னா 200 ஆடை பார்த்தாங்கன்னு சொன்னா கவர்மெண்ட் என்ன செய்வாங்க, இதுல உங்களுக்கு 3 ஆடு நீங்க ஜக்காத்து கொடுக்கணும்னு கணக்கு போடுவாங்க. அதனால 2 பேரும் டக்குன்னு 100 100 பிரிச்சு எடுத்து வேற வேற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டாங்க. இப்ப கவர்மெண்ட்ல வந்தா பார்ப்பாங்க, இவர்கிட்ட 100 உண்டு, இவர்கிட்ட 100 உண்டு. இப்ப 3 ரெண்டாக்கிட்டாங்களா இல்லையா? என்ன செஞ்சாங்க, சேர்ந்து இருந்ததை பிரிச்சாங்க. என்ன நோக்கம்? குறைக்க வேண்டும் என்றதுக்காக. சில டைம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இப்ப நானாட்ட வந்து ஒரு 30 ஆடு இருக்குது, தம்பிட்ட ஒரு 10 ஆடு இருக்குது, 2 பேரும் வேற வேறையா தான் வச்சுக்கிறாங்க. இப்ப பார்க்க வார கவர்மெண்ட்ல உள்ளவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இப்படி இருந்தா இவங்கள்ட்ட ஜகாத் பிடுங்கலாம், இல்ல உங்க 2 பேர்த்த ஆடையும் ஒண்டா தான் கணக்கு பார்க்கணும்னு சொல்லி என்ன ஒண்டா கணக்கு பார்த்தா இதே அதையும் சேர்த்தா என்ன நடக்கும், சேர்த்தா ஒரு ஆடு கொடுக்கிற. அப்ப எனவே இவங்களுக்கும் சொன்னாங்க, நீங்களும் என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, சேர்ந்த பிரிஞ்சத்தை சேர்க்காதீங்க, இல்லைங்களா? அதே போன்று சேர்ந்து உள்ளத்தை என்ன செய்யாதீங்க, பிரிக்கவும் செய்யாதீர்கள். எதற்காக? ஜக்காத்திலிருந்து விரண்டு ஓடுவதற்காக. அப்ப இவர் லேண்ட் வச்சுக்கிறவர், சல்லி வச்சுக்கிறவர் என்ன நோக்கம் கொள்றாருன்னு சொன்னா, இப்ப ஒரு வருஷம் ஆக போகுது, இப்ப ஒரு வருஷம் ஆக போகுது, சல்லி சல்லியா இருந்தா என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்குற வேலை வேணும். அதனால டக்குன்னு என்ன செய்வோம், ஒரு லேண்டை வாங்கி போடுவோம்னு சொல்லி லேண்டை வாங்கி போட்டாரு. இப்ப ஜக்காத் கடமை இல்லை, ஜக்காத் கடமை இல்லை, ஏன் என்ற சல்லி இல்லையே, லேண்ட் தானே இது. சகோதரர்களே, அல்லாஹ் அறிவான். எனவே தந்திரம் செய்து ஜக்காத்திலிருந்து நாம் ஓட நினைத்தால் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு என்ன செய்வோம், நாங்க ஆளாகுவோம். இருந்தாலும் உலமாக்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் வருட ஆரம்பத்திலேயே, இப்ப சல்லியை வந்து வருஷ ஆரம்பத்திலேயே லேண்டா மாத்திட்டாருன்னு வைங்க, வருஷம் இது பிரச்சனை இல்லை. ஆனா சரியா ஜக்காத் கடமையான நேரம் பார்த்து இந்த திட்டம் போட்டாருன்னு சொன்னா இது வந்து ஜக்காத்துல இருந்து ஓடுறதுக்காக வேண்டி செய்யற வேலை தான். சரி, அப்ப எனவே லேண்ட்ல எப்ப ஜக்காத் கடமையாகும், அந்த லேண்ட் வந்து என்ன செய்யணும், ஜக்காத் அதாவது பிசினஸ் பர்பஸ்ல அது இருக்கும். அப்படி இல்லாம சும்மா ஒருவருக்கு 10 பேச்சோ 20 பேச்சோ ஒரு ஏக்கர் இருந்தாலும் கூட அந்த லேண்ட்ல என்ன கிடையாது, ஜக்காத்து கிடையாது. அடுத்தது லேண்ட்ல வந்து ஜக்காத்துடைய அளவை தாண்டிய அந்த அந்த நிசாப அடைஞ்ச லேண்டா இருக்கணும், ஒரு வருட காலம் செல்லணும், அப்போதுதான் அதுல என்ன செய்யும், ஜக்காத்து கடமையாகும். இப்போ ஒரு லேண்ட் வைத்திருக்கிறார், அதுல வந்து ப்ரொஜெக்ட் செய்ய போறாரு, விளங்கிச்சா, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாரு, ஒரு வீடு கட்ட போறாரு, அதை கட்டி கூலி கொடுக்க போறாருன்னு சொன்னா அப்பயும் அந்த லேண்ட்ல என்ன செய்யாது. ஆனா ஒருவர் லேண்டை வச்சிருக்காரு, பிசினஸ்க்கு தான் வச்சிருக்கிறாரு, அதே நேரத்தில் என்ன செய்யறாரு, ப்ரொஜெக்டும் செய்ய போறாருன்னு சொன்னா, இப்ப சமயத்துல வந்து லேண்ட் இருக்கு, பில்டிங் அடிச்சுட்டாங்க. இப்ப இந்த பில்டிங்கை விற்கிற நேரத்துல வந்து வெறும் பில்டிங் மட்டும் விற்கிறல, உள்ள லேண்டோட சேர்த்து தான் விற்கணுமா இருந்தால் அப்ப அந்த லேண்ட் என்ன செஞ்சிடும், ஜக்காத்துடைய கல்குலேஷன்ல வந்துரும். அதுவும் பிசினஸ்க்குள்ள ஆகிட்டால். லேண்ட் பிசினஸ் கிடையாது, செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட் பில்டிங்கோ என்னமோ கட்டணும், அதுல தான் நாங்க சம்பாதிக்க போறோமா இருந்தாலும் அப்ப லேண்டுக்கு என்ன செய்யாது, ஜக்காத்து வரமாட்டாது. எனவே லேண்ட் சம்பந்தமாக லேண்ட் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அதனுடைய ஜக்காத் விளக்கங்களை உலமாக்கள்கிட்ட கேட்டு என்ன அதுக்குரிய முறையில் செய்து கொண்டால் நல்லா இருக்கும். அல்லாஹு தாலா நாம் கேட்டவற்றின் மூலமாக பயன்பெறுவதற்கு நல்ல வாய்ப்பளிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு வஸல்லம் வ பாரக அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.